சிலர் வந்து நாம் தமிழர் கட்சியை திரள்நிதி கட்சி அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறது உண்டு. ஆனால் அதுதான் எங்கள் கட்சியோட பெருமையே. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து மலையை உடைக்கிறவங்ககிட்ட காசு வாங்கலை, ஆற்று மணல் அள்ளி விற்கிறவங்ககிட்ட காசு வாங்கலை, பெரிய தனியார் முதலாளிகிட்ட காசு வாங்கி அவங்களுக்கு ஆதரவாக எங்கேயுமே பேசலை. கூட்டணி அப்படின்ற பேரை சொல்லி எங்கள் கட்சியை நம்பி ஓட்டு போட்ட மக்களை வேற ஒரு கட்சிக்கிட்ட அடமானம் வைக்கல. இது ஒரு ஒரு தமிழனோட நம்பிக்கையும் காசும் உழைப்பும் சேர்த்து உருவாக்கப்பட்ட கட்சி. மற்ற எல்லா கட்சியுமே தேர்தல் நேரத்தில் கோடி கோடியாக செலவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த காசு எங்கேருந்து வருதுன்னு யாருக்குமே தெரியாது. மற்ற கட்சிங்க எல்லாமே ஒரு ஓட்டாதான் மக்களை பார்க்குறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களோட எந்த பிரச்சனைக்கும் களத்தில் மக்கள் கூட நின்று போராடுது. இது ஒரு கட்சி மட்டும் இல்லை, மான தமிழனின் சுயமரியாதை இயக்கம்.